தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅவத்துல் மஸ்லூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆ. ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செஞ்சிட்டோம், அவர் அல்லாஹ்விடத்துல சொல்றாரு, யா அல்லாஹ், அநியாயமா இவன் என் சொத்தை புடுங்கிட்டான், அநியாயமா என்னை இப்படி பேசிட்டான், அநியாயமா என் மீது பழி சுமத்திட்டான், நான் செய்யாத தவற செஞ்சேன்னு சொல்லிட்டான், அநியாயம் பண்ணிட்டான். அல்லாஹ்விடத்துல அவர் கையேந்தி யா அல்லாஹ் இவனை விட்டுறாதன்னா அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்கிறான், அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் நம்மளை சும்மா விட மாட்டான். இப்ப அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இத்தகு தஅவத்துல் மஸ்லூம், அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன்? அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் எந்த ஒரு தடையும் இல்லை. அல்லாஹ் அவர்களுடைய துஆவை உடனே அங்கீகரிப்பான். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் அநீதி அநியாயம் செய்யறோம், யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அநியாயங்கள், அடுத்தவரை எப்படிலாம் பேசுறோம், எப்படிலாம் இட்டு கட்டி விடுறோம், எப்படிலாம் ஒரு குடும்பத்தை பிரிக்கிறோம், எப்படிலாம் ரெண்டு நபர்களுக்கு மத்தியில சண்டை ஏற்படுத்துறோம், எவ்வளவு அநியாயங்கள். அநியாயமா எத்தனை பேருடைய சொத்தை பறிக்கிறோம், அனாதைகளுடைய சொத்தை எத்தனை பேர் நம்ம திருடி சாப்பிடுறோம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது. அதுவும் குடும்பத்துல வரதட்சணை என்ற பேர்ல அநியாயம். எனக்கு அதை கொடு, இதை கொடு, அவ்வளோ நகையை போடு, சோபாவை எடுத்துட்டு வா, வாஷிங் மிஷின் எடுத்துட்டு வா, கட்டில எடுத்துட்டு வா, அதுலயும் மரக்கட்டில எடுத்துட்டு வா. வரதட்சணை என்ற பேர்ல நடக்கக்கூடிய கொடுமை. அல்லாஹு அக்பர். மூத்த மருமக நல்ல நகை போட்டு வந்திருப்பா, இளைய மருமக ஒரு 5 பவுன் கம்மியா போட்டு வந்திருப்பா. அவளை மதிப்பாங்க, இவளை மதிக்க மாட்டாங்க. காரணம், இவ கம்மியா கொண்டு வந்திருக்கா. எவ்வளவு பெரிய அநியாயம். குத்தி குத்தி காமிக்கிறது, குத்தி குத்தி பேசுறது. நீ என்ன கொண்டு வந்த, நீ என்ன போட்டுட்டு வந்த, உங்க அத்தா என்ன செஞ்சாரு, உங்க அம்மா என்ன செஞ்சாங்க, இப்படி குத்தி குத்தி பேசி ஒரு பெண்ணை அநியாயமாக அவருடைய மனசை நோகடிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடவே விடாது வாழ்க்கையில. ஒரு பெண்ணை அநியாயமாக அவளை துன்புறுத்தி, அவளை பேசி, அவருடைய மனதை காயப்படுத்தி ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடாது, சும்மா விடாது. எத்தனை வீடுகள்ல பாக்குறோம், கணவன் தாய் தந்தையினுடைய பேச்சை கேட்டு தன் மனைவியை கொடுமைப்படுத்துறது. என்ன நீ இப்படி இருக்க, என்ன நீ அப்படி இருக்க, எங்க அம்மா அப்படி சொல்லிட்டாங்களே, எங்க அம்மா எங்க அத்தா இப்படி சொல்லிட்டாங்களே, எங்க அம்மாக்கு நீ இப்படி பண்ண மாட்டியா, எங்க அத்தாக்கு அப்படி பண்ண மாட்டியா. தாய் பேச்சை கேட்டு தந்தையுடைய பேச்சை கேட்டு வீட்டுக்கு வந்த மனைவிய திட்டுறது, கொடுமைப்படுத்துறது. அல்லாஹ் அக்பர். எல்லாத்தையும் அந்த பெண்ணு இழந்துட்டு, வீடை இழந்துட்டு, குடும்பத்தை இழந்துட்டு, ஊரை இழந்துட்டு உன்னை நம்பி வந்தா, கைப்பிடித்து வந்தா, அவங்க பேச்சை கேட்டு இவங்க பேச்சை கேட்டுட்டு அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துறது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அநியாயம். நீ அதை கொண்டு வரல, இதை கொண்டு வரல, உங்க அத்தா எப்படி, உங்க அம்மா எப்படி, அவங்க குடும்பத்தை தாக்கி பேசுறது. அந்த பெண் ரூம்ல உட்காந்து அழுகதான் முடியும், வேற என்ன செய்ய முடியும்? பெண்ணினுடைய கண்ணீர், அல்லாஹ் அக்பர், பெண்ணினுடைய கண்ணீர் சும்மா விடவே விடாது, வாழ்க்கையை அழிச்சிரும். எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இப்ப அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆக்கள் உடனே அங்கீகரிக்கப்படும்.